எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பானிபூரி தான் எப்படி செய்கிறது அப்படின்றத வந்து பார்க்கலாமா? பசங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் தான் பானிபூரி தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். நான் வந்து ரெடிமேட் பாக்கெட்டு தான் பானிபூரி வந்து எடுத்திருக்கேன். அந்த ரெடிமேட் பாக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. நம்ம இதை வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். பொரித்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா புஸ்ஸுன்னு நல்லா வரும். தாராளமாக 4 பேர் வந்து சாப்பிட்லாம். ஒரு ஃபேமிலி வந்து ஒரு பாக்கெட் வாங்கினோம் அப்படின்னா தாராளமாக 4 பேர் சாப்பிட்டுக்கலாம். இந்த பானிபூரி இது இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சுக்கணும். வீட்டில் ஒரு 2 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, இந்த மசாலா பொடி அவங்களே கொடுத்துருப்பாங்க. பொடியாக வந்து நம்ம வேக வச்சு உருளைக்கிழங்கை எடுத்துகிட்டு அந்த மசாலா பொடியை இந்த மாதிரி கலந்துக்கலாம். நல்லா பானிபூரிக்கு ரொம்ப மெயினானது இந்த மசாலா தான். உருளைக்கிழங்குல ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா. இதில் உங்களுக்கு பட்டாணி பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக பட்டாணி கூட சேர்த்துக்கோங்க. என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் உருளைக்கிழங்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெங்காயம், உருளைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் நம்ம பானிபூரியில் வச்சு சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புளி ஜாம் இருக்கு இல்லையா, இதுவுமே அந்த ரெடிமேட் மிக்ஸ் அந்த பாக்கெட்டில் வந்து கொடுத்துருவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த பானிபூரியில். இது லைட்டாக கொஞ்சமாக வச்சாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும் பானிபூரி சாப்பிடும்போது. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் நம்ம வாங்கி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்குறாங்க இல்லையா, அதனால தான் இந்த பானியுமே அவங்க பொடியாக கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு செம்பளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு அரை லிட்டருக்கு மேலே தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி பானியும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பானியை வந்து இதில் டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம பானிபூரி சாப்பிடும்போது அதில் ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரண்டியில் ஊற்றுனீங்க அப்படின்னா அது கீழே வந்து வடியும். அதுக்காக தான் இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்க அந்த பானிபூரியை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறணும். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க அந்த பானிபூரியை வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் பானிபூரி வந்து நல்லா புஸ்ஸுன்னு வரும் உங்களுக்கு. எண்ணெயும் அதே டைமில் நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் காயாமல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பானிபூரி வந்து நல்லா பொரிஞ்சு வராது. உங்களுக்கு அது ஒரு மாதிரி இதாயிரும், இந்த மாதிரி புஸ்ஸுன்னு வந்து வராது. அதுக்காக தான் எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க அந்த பானிபூரியை வந்து இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி நீங்கள் வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம்.
நிறையா போட்டுறாதீங்க. உங்களால் எந்த அளவுக்கு அந்த கரண்டியில் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பானிபூரி வந்து சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்திங்க அப்படின்னா உங்களால் எடுக்க முடியாது, அது சீக்கிரமாக கருகிரும். ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்குது இல்லையா, அதனால தான் உங்களால் கரண்டியில் எத்தனை பானிபூரி போட்டு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பானிபூரி வந்து ரெடி பண்ணி அந்த ஆயிலில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க எல்லா பானிபூரியுமே இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி பசங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தாராளமாக ஒரு ஃபேமிலி வந்து சாப்பிடலாம். 4 பேர் இருக்கோம் இல்லையா, ஒரு ஃபேமிலியில் 4 பேர் இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி தாராளமாக 4 பேர் வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மசாலா கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டேய் எப்படா ரெடியாகும் அப்படின்ற மாதிரி ரெடியாக உட்காந்துருக்காங்க. பானிபூரி சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இருக்கிற பானிபூரி எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். சிம்லையும் வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பானிபூரி வந்து நல்லா பொரிஞ்சு வராது. ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிங்க, அப்போ தான் நல்லா புஸ்ஸுன்னு வரும். சீக்கிரமாகவும் பொரித்து எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக பொரியுதுன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். என்னோடய பசங்க வந்து பானிபூரி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் இந்த மாதிரி தான் வீட்டில் வந்து ரெடி பண்ணி கொடுப்பேன். கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டில் பொரித்து எடுக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்க எல்லா பானிபூரியுமே இந்த மாதிரி வந்து பொரித்து எடுத்துட்டேன். ரெடி ஆயிருச்சு பானிபூரி. கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வீட்டில் வந்து இந்த மாதிரி வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நான் பொரித்து எடுத்திருக்கேன், எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தம்பி வந்து ஒன்று மட்டும் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ வாங்க தம்பிக்கு வந்து ஒன்று மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பானிபூரி எடுத்துகிட்டு, அதனால் இந்த மாதிரி ஹிந்திக்காரவங்க பானிபூரி மாதிரி தான், அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா உருளைக்கிழங்கு அதை உள்ளே வச்சுட்டு வெங்காயம் கொஞ்சம், அந்த புளி ஜாம் கொஞ்சம், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து புளி ஜாம் வந்து நிறைய வைக்காதீங்க, அது லைட்டாக வச்சாலே போதும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா புளிப்பாக தான் இருக்கும். அதில் கொஞ்சம் போல் பானி வந்து ஊற்றிக்கோங்க. பானி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பானிபூரியாக சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு பேல்பூரி வேணும்னாலும் அந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குட்டிக்கு வந்து கொடுத்துட்டேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து பானிபூரி வந்து ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் Jai lovely ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லோரும் சேர்ந்து தான் நாங்கள் சாப்பிடுவோம். சரி அவங்களும் வரட்டும், ஆஃபீஸ் போயிருக்காங்க இல்லையா, வந்ததுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது அப்படியே இருக்கும். அதனால தான் நான் ஒரு கவர் எடுத்து அந்த கவரில் வந்து அந்த பானிபூரி எல்லாத்தையுமே போட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி பானிபூரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே பாய். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ரெடிமேடு பானிபூரி தான் நம்ம வாங்கி இது எல்லாமே நம்ம கரெக்டான அளவில் மிக்ஸ் பண்ணும்போது அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டான அளவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்களா அப்படின்றத சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஓகே பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.